கோவிலை பக்கத்தில் ரீச் பண்ணியாச்சு. மார்கழி மாதம் துவங்கிடுச்சு. ஸோ குழு ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, பார்க்குறீங்களா? பண்ணியாச்சு செல்லம்ஸ், கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
சாப்பிட வந்தாச்சு செல்லம்ஸ்.
ஹாய் செல்லம்ஸ், இன்னைக்கு அமாவாசை. ஸோ எங்கே போகிறோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்பயுமே மினி விளாகாக தானே எடுத்து போடுவோம். இன்னைக்கு விளாகாக எடுத்து போடலான்ட்டு இருக்கேன். ஸோ எடுத்து போடுறேன், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அங்கே என்னென்ன நடக்குதுன்ட்டு அங்கே போய் நான் வீடியோவாக போடுறேன். பாய். வீட்டு பக்கத்தில் இருக்கிற மாரியா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அங்கேயே சாமி கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலாமா? சரி வாங்க. ஸ்டாண்டை ரீச் பண்ணியாச்சு. அப்புறம் பஸ்ஸில் வரும்போது ரொம்ப குளிர். என்னன்னு பார்த்தா மார்கழி மாதம் துவங்கிடுச்சு. ஸோ குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல. அதே மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி பார்த்தா ஃபுல்லாக கோலமாக தான் இருக்குது. நாங்கள் வர வழியில் எல்லாமே. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். சரி ஓகே, நம்ம கோவிலை பக்கத்தில் ரீச் பண்ணியாச்சு. நம்ம எப்பயுமே இங்கே தான் விளக்கு, லெமன், சூடம் பற்றி எல்லாமே வாங்கிட்டு போவோம். பார்க்குறீங்களா? அந்த பாட்டி எடுங்க வரேன்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. எப்போ வருவாங்கன்னு தெரில. வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்துக்குள்ள. ஏன் தெரியுமா இங்கே வாங்குறோம்? ஏன்னா இந்த கடை அப்படியே அப்படியே கோவில், அப்படியே அந்த சைட் பார்த்தா கோவில் இருக்கு. அந்த மரம் மறைச்சிக்கிச்சு, பட் பக்கத்துல போனா தெரியும். அதனால எங்க அம்மா எப்பயுமே இங்கே தான் வாங்குவாங்க. ஆயா தான் பார்த்துக்கோங்க. வாங்கியாச்சு செல்லம்ஸ், வாங்கியாச்சு செல்லம்ஸ். கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ கட்டிக்கிட்டு கால் நனைச்சிக்கலாம் செல்லம்ஸ். ஏன்னா எப்பயுமே வந்தால் கால் நனைச்சிட்டு தான் உள்ள போவோம். கோவிலுக்குள்ள வந்தாச்சு செல்லம்ஸ். அப்படியே கோவிலை சுற்றி வந்துக்கலாம். இருக்கிறேன்.
சாப்பிட வந்தாச்சு செல்லம்ஸ்.